நம்பிக்கை. நம்ம சில விஷயங்கள் மேலேயும் சில மனிதர்கள் மேலேயும் அதிகமாக வச்சு ஏமாந்து போகிறோம். அப்படி தான் நீங்கள் முருகனையும் நினைக்கிறீங்களா? நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவன் மேலே நம்ம வச்ச நம்பிக்கை மட்டும் என்றைக்கும் உடையவே கூடாது. உடையிற அளவுக்கு சோதனைகள் நமக்கு கண்டிப்பாக அவன் கொடுப்பான். ஏன்னா சில விஷயங்கள் நம்மளை விட்டு தட்டி போகும். அப்போ நம்ம நினைப்போம், ஐயோ முருகனை இவ்வளோ கும்பிட்டோமே நமக்கு கொடுக்கலையேன்னு நினைப்போம். கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது.
அவருக்கு தெரியும்.
ஏன்னா அவன் அதை விட சிறப்பாக நமக்கு ஒன்று கொடுப்பாங்கிறது, நிரந்தரமான ஒன்றா கொடுப்பாங்கிறதும் உண்மை.
நான்
அவன் மேலே வச்சுருக்க பக்தியும் நம்பிக்கையும் அளவில்லாமல் நம்ம கொடுத்துட்டே இருப்போம்.
ஆப்பர்ச்சுனிட்டி வரவே
அவன் நம்மளுக்கு எதெல்லாம் வேணுமோ வாழ்க்கைக்கு அதை அழகாக கொடுப்பான். அந்த அழகை அற்புதமாக அள்ளி கையில் கொடுப்பான். எத்தனையோ பேருக்கு பல வேண்டுதல் இருக்கும். அதை விடாமல் முயற்சி செய்யுங்க. அவன் காலடி பிடிச்ச நமக்கு காலன் கூட பயந்து ஓடிடுவான். அதை முழுமையாக நம்புங்க. கந்தன் கைவிட மாட்டான்.
You start the journey.